அனைவருக்கும் வணக்கம். கமலம் கார்னிவல் 2025 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, இன்றைக்கு கடைசி நாளா அழகா நடந்துட்டு இருக்கு. இது யார் நடத்துறாங்க அப்படின்னா, எம்மி கார்டன் ரீஹாபிலிட்டேஷன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் daily fresh fruits India private limited ரெண்டும் சேர்ந்து அழகா நடத்துறாங்க. இது மூணாவது வருஷமா நடத்தப்படுது. இது யாருக்காக நடத்தப்படுது அப்படின்னா, நம்முடைய சேலம் மாவட்டத்தில் என்ஜிஓஸால் நடத்தப்படுகிற மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்காக, 0 to 6 years of age, 7 to 14, 14 to 8, 15 to 18, 18 above and mentally and physically challenge கேட்டகரியில் வர்ற எல்லா குழந்தைகளும் ப்ளஸ் மென்டல் இல்னஸ்னால பாதிக்கப்பட்டு ரெக்கவரி ஆனவங்களுக்காக நடத்தப்படுது. இதில் பல்வேறு போட்டிகள் 4 நாட்களாக நடைபெறுது. இதில் ஓவிய போட்டி, வண்ணம் தீட்டுதல், டான்ஸ், மாறுவேட போட்டி, டிராயிங், யோகா, அடுப்பில்லா சமையல், இந்த மாதிரி நிறைய போட்டிகள் ஒவ்வொரு நாளும் அழகழகா நடந்துச்சு. மொத்தத்தில் 280 என்ட்ரி வந்து அழகா அவங்க வந்து விழாவை சிறப்பிச்சிருக்காங்க. இதற்கு நாங்கள் என்ன பிரைஸ் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் 500 ரூபாய் மதிப்புள்ள பரிசு பொருட்களும், வின் பண்ண ஒவ்வொருவருக்கும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் 2000 ரூபாய், செகண்ட் பிரைஸ் 1000 ரூபாய், தேர்ட் பிரைஸ் 500 rupees, மூணு மூணு கேட்டகரியில நாங்கள் கொடுக்குறோம். இங்க வர்றது, இது மெயினா நடத்தப்படுறது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளி குழந்தைகள் தங்களுடைய திறமைகளை வெளியே வெளிப்படுத்த முடியாம முடங்கி கொடுக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வடிகாலா இது இருக்கும். அவங்க இங்க வருகிற நாட்கள் ரொம்ப சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது இன்னும் நிறைய எனர்ஜியா அவங்க வந்து காணப்படுறாங்க. அவங்களுடைய சந்தோஷத்துக்காகவே இது நாங்க ஆண்டுதோறும் நடத்துறோம். கமலம் கார்னிவல் இது மூன்றாவது ஆண்டாக வெகு சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. வருகிற 26ஆம் தேதி, September 26, CSI Christ church parish ஹாலில் வச்சு இதற்கான பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்க போகுது. Thank you.